பாய் போதுமா இருந்து பாயில் புரண்டு பாருங்கள், குத்துற மாதிரி இருக்கக்கூடாது. பாய் என்ன பண்ணக்கூடாது, ஏன்னா தூக்கத்தில் என்ன பண்ணிடும், அது டிஸ்டர்ப் பண்ணிடும். அது போதும். நீங்கள் ஒன்றும் பெட்ரூம் தான் நமக்கு ஓணுன்றது இல்லை. சாதாரண மண்ணில் படுங்க, புரண்டு படுத்துங்க. ஒரு வாட்டி என்ன பண்ணுங்கள், கல்லு கில்லுங்க என்ன இருந்ததுனாக்கா எடுத்துகிட்டு பத்துக்கோங்க. மண் தர கூட நீங்கள் படலாம். ஆனால் ஒரு முறை என்ன பண்ணணும், நம்ம படுத்து தூக்கும் போது ஏன்னா நம்மளை குத்தி குத்தி டிஸ்டர்ப் பண்ணுறக்கூடாதுன்றத செக் பண்ணிக்கோங்க. ஒன்று, இப்போ இப்போ நேச்சர் படு வெளியே படுக்கிறீங்க, பாம்பு புழு பூச்சி பூரான்லாம் வந்து நம்மளை கடிக்க போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது தானே தூங்கும்போது. அந்த மாதிரி டிஸ்டர்ப் இல்லாமல் இருக்கிற அதுதான் நம்ம வந்து குகைங்களை தேர்ந்தெடுத்தோம். இப்போ ரூம்லாம் வச்சுருக்கிறோம், தூங்கிறதுக்கு ஒரு இடத்த தேர்ந்தெடுத்தீங்க. உள்ளே போகும்போது என்ன பண்ணிடணும், எல்லா புறம்போக்கு விஷயத்தையும் என்ன பண்ணிடணும், வெளியே எந்த சாமியாராக இருந்தாலும் சரி, எந்த சாமியாக இருந்தாலும் சரி, வெளியே எல்லாம் கெட் அவுட் பண்ணிடணும். உள்ளே போனால் எப்படி போகணும், பெட்ரூம் போனால் சும்மா பரிசுத்தமாக போகணும். உள்ளே எந்தையும் வச்சுக்கூடாது. எது வந்தாலும் வெளியே போய் உட்காந்துக்கணும். பிரச்சனைனா என்ன பண்ணிடணும், வெளியே வந்து வெளியே போய் உட்காந்துன்னு எது வந்தாலும் யோசிக்கணும். நேரில் முடியாதுன்னா பண்ணவே முடியாது. எத்தனை வருஷம் நீ கற்பனை பண்ணாலும் என்ன செய்ய முடியாது, உன்னால தீர்க்கவே முடியாது. பிரச்சனை தீர்த்துட முடியும், கற்பனை பண்ணி தீர்க்க முடியும்னாக்கா எல்லாரும் கற்பனை பண்ணி தீர்ந்துக்கலாம். என்ன சொல்றது? ஆனால் செய்கிறோம். ஒருத்தர் நேரில் திட்ட முடியலன்னா உள்ளுக்குள்ளே திட்டிக்கிறோம், கனவுல நம்மளை ஆற்றுப்படுத்துகிறோம். ஆனால் அது உண்மை கிடையாது. நம்மளை நம்மளை என்ன பண்ணி வச்சுக்கிறோம், ஏமாற்றிக்கிறோம். தூக்கம் டிஸ்டர்ப் ஆகிடும். என்ன ஆகிடும், தூக்கம் டிஸ்டர்ப் ஆகிடும். அந்த தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னா வெளிப்புறமான வாழ்க்கைங்களெல்லாம் என்ன பண்ணோம், சரியாக வந்துட்டு உள்ளே போயிட்டீங்கன்னா படுத்தீங்கன்னா என்ன ஆகிடும், சும்மா கம்முனே இருந்தீங்கன்னா தூக்கம் தானாக வரும். எங்கேருந்துனா வரதில்லை, அது உங்களுக்குள்ளவே இருக்கிற ஒரு விஷயம். ஏன்னா முக்கால்வாசி ஓய்வு நீங்கள் கொடுத்த உடனே சப்போர்ட் பண்ண உடனே அது என்ன பண்ணிச்சு, முழுசு மீதியெல்லாம் எடுத்துன்னு போயிட்டு அது உங்களை இன்னும் சும்மா உள்ள தூக்கத்தில் நிறைய வேலை செய்யுது. நீங்கள் அதுக்கிட்ட சரண்டர் கொடுத்த உடனே அது என்ன செய்யுதுன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் என்னென்னலாம் தில்லாலங்கடி வேலை செஞ்சீங்களோ, தில்லாலங்கடி வாடின்லாம் சொல்லியிருந்தீங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் உள்ளே போய் அழகாக அடக்கி வைக்கிது. எடுத்து இந்த பயில் வேணாப்பா, இது நல்லா இது, எதெல்லாம் வச்சுக்கலாம், எதெல்லாம் வச்சுக்க வேணாம், எப்படி இதை வச்சுக்கலாம், ஆர்டர் வைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்லாம் அது என்ன பண்ணுது, உள்ளே தூங்கும்போது அடக்குது. அழகாக ரெட்டிவல் சிஸ்டம்லாம் என்ன பண்ணுது, அழகாக அடக்கி உங்கள் கப்போர்டு பீரோலாம் சுத்தம் பண்ணி வச்சு. இந்த ரூமை வந்து க்ளீன் பண்ணி கொடுத்த கொடுக்கணும்னு வச்சிங்களேன், நீங்கள் வாடகை எடுத்துக்கிறீங்க ஒரு ரூமை, எப்போ அந்த ரூமில் ஆள் வந்து சர்வெண்ட் வந்து செய்வான், அவனுக்கு டைம் கொடுக்கணும். அப்படின்னா பண்ணணும், நம்ம வெளியே வந்துடணும். அவனா பண்ணுவான், பெட்டெல்லாம் உதறி சுத்தமாக ரூமெல்லாம் பெருக்கி எல்லாத்தையும் திரும்பி பெட்டெல்லாம் உதறி போட்டு பண்ணுற மாதிரியே இந்த உடம்பை நீங்கள் அப்படி விட்டிங்கன்னா நேச்சர் க்யூர் பண்ணுது உங்களை. நீங்கள் டாக்டர்கிட்ட போனீங்கன்னா வியாதினா உங்களை தூங்க வச்சுருவான். ஏன்னா தூங்கினா தானே வேண்டும், பெட் ரெஸ்ட் அல்ல. இப்போ நீங்கள் டாக்டர்கிட்ட போகாமல் இதை பண்ணிக்கலாம் தானே, பண்ணிக்கலாமா இல்லையா? எந்த ஹாஸ்பிட்டலுக்கும் டாக்டருக்குன்னா தேவையில்ல, துட்டுலாம் கொடுத்தப்பா நமக்கு இருக்கவே இருக்குது சாமியாரை பூஜை அறை தான் நமக்கு கடவுள், பெட்ரூம் தான்ப்பா நம்ம சாமியாரை எல்லாமே இங்கே தான் நடக்குது நமக்கு தெரிஞ்சிச்சு. இப்போ என்ன பண்ணணும், நம்ம சா பூஜை பெட்ரூமுங்க போய் கம்முன்னு போய் பத்துனீங்கன்னா எதுவும் பிரச்சனை இல்லை, தலைவலி பத்து ஏந்து பாருங்க, காணாமல் போயிடும். தூங்கி இருந்தால் என்ன ஆகிடும்? எப்படி உள்ள அது உள்ள ஒரு மர்மத்தை வச்சுக்கிறான் ஆளு. கடவுள் என்ன பண்ணி வச்சுக்கிறான்? ஒரு மர்மம். நீங்கள் இப்போ புரிஞ்சிச்சு, இயற்கை அல்லது கடவுள் தான் என்ன பண்ணி வச்சுக்குது, அந்த தூக்கத்தை தன்வசப்படுத்தி வச்சுக்குது. இப்போ நேரடியாக நீங்கள் கடவுள் நேசிங்க, எப்படின்னு தெரியாதுன்ற நிலையிலேயே தெரிஞ்சுக்கோங்க. தெரியலன்னா என்ன பண்ணுங்க, தெரியாத நிலையிலேயே நேசிங்க. நீங்கள் அதுக்கு ஸ்ட்ரக்சர்லாம் ஃபார்ம் பண்ணி ஒரு மதத்துக்குள்ளெல்லாம் நீங்கள் போகாதீங்க. இறைவா எனக்கு நீ எப்படி இருக்கிறேன்னு தெரியாது, ஆனால் நீ என்ன பண்ண, என்ன என் தூக்கத்தை எனக்கு நிறைவா கொடு, ஓய்ந்த அமைதியை எனக்கு கொடு. இந்த இந்த ஆள் என்ன தில்லாலங்கடி வேலை பண்ணாலும் எதுவும் நடக்க போகிறது இல்லை, உனக்கு தான் எல்லான்னு தெரியும், நீ என்னை ரொம்ப காலமாக பார்த்துன்னுக்கிற, நீ தான் என்னென்ன பண்ணணும் பண்ணணும், நான் என்ன உடம்ப போட்டுறேன் சிவ சிவா அப்படின்ட்டு பேய் போல் திரிந்து பிணம் போல் உறங்கி போனால் எப்படி இருக்கும்? அப்படி அந்த மாதிரி நீங்கள் போய் என்ன பண்ணிடணும் அங்கே சொன்னாங்க. ஏன்னா நாளைக்கு நடக்க போகிறது கூட கனவுல காட்டுறாங்க. அந்த ஆளு எதை நான் காட்டுறான்? நாளைக்கு நாளைக்கு பத்து வருஷத்துக்கு அப்புறமா நடக்க போகிற விஷயம் அதை கூட நமக்கு முன்னாடியே தெரிவிக்கிறான். எந்த அளவுக்கு நேர்மையாக இருந்தா இறைவனிடத்தில் சரணாகதிக்கு நீங்கள் நேர்மையாக இருந்தால் எவ்வளோ தூரம் தெரியுது? நாளைக்கு நாளன்னைக்கு இதெல்லாம் நீங்கள் தப்பான வாழ்க்கை வாழ்கிறோம் சரியான வாழ்க்கை வாழ்கிறோம்னு குழப்பிக்காதீங்க. என்ன பண்ணிக்காதீங்க, உங்களை குழப்பாதீங்க. இப்போ கடன் வாங்கிட்டா தர முடியலன்னு சொல்லக்கூடாது தப்பான பதில் நீங்கள் நினச்சின்னு குழப்பினீங்கன்னா தூக்கம் வருமா? பதிலில் தப்பு இருக்குதா? இயலாமையை என்ன சொல்லணும்? ஒரு நாற்பத்தஞ்சு கிலோ வெயிட்டை ஒன்று தூக்க சொல்கிறான், தூக்க முடியாதுன்னு சொல்லுவீங்களா? தூக்கிடுவீங்களா? சரி, தூக்க தூக்கு தே தூக்கி தான் ஆகணுன்றான், என்ன பண்ணுவீங்க? பூச்சி தீர்த்து ஈர்த்து பார்ப்பீங்க வரும். ஓ நீ சொல்லலாம், ஏன் என்னால் முடியாது? என்ன பண்ணலாம் அவரு சொல்லலாம், ஆனால் என்னால் என்ன பண்ண முடியாது? முடியாது. அப்ப எப்படி இருந்தாலும் உன்னால் என்ன பண்ண முடியாது? ஒரு விஷயத்த செய்ய முடியாதுன்றதையும் தெரிஞ்சு வச்சுங்க. எல்லாத்தையும் செய்ய முடியும்னு சும்மா போய் சொல்லுங்கிறான். முயன்றால் முடியாதது எதுவும் இல்லை. ஒரு முடி கூட வளர வைக்க முடியாது, எத்தனை யாரமா மீட்டுட்டு போட்டால் கூட. முயன்றால் முடியாது யாருமே இல்லைன்னா நீங்கள் சொல்லணும் அவர்கிட்ட, ஏய் ஒரு முடி முயன்றால் முடியாது இதெல்லாம் வேணாம், அட்லீஸ்ட் இந்த பார் நம்ம சங்கரை ஐட்டம் நீக்கி வச்சிருந்த பார் முன்னாடி பத்து முடி இல்லை, அட்லீஸ்ட் ஒரே ஒரு முடி இங்கே வளர வைட்டா போதும். முயன்றால் முடியாதது எதுவும் இல்லை, பொய் அதெல்லாம். நீ என்ன முயன்றாலும் முடியாதது நிறைய இருக்குது, என்ன முயன்றாலும் முடியாதது நிறைய இருக்குது. அதெல்லாம் பொய் சொல்கிறான், உங்களை வந்து அப்படியே உங்களை ஏமாத்துறான். அது மாதிரிலாம் பேசி என்ன பண்ணுறான், உங்களை வசியப்படுத்துறான். அந்த உறக்கத்துக்கு நீங்கள் உள்ளே போனீங்க, போன உடனே அங்கே சொப்பன அவத்தைன்னு ஒன்று இருக்குது. சும்மா இல்லை அந்த பெட்டு ஏற்கனவே நீங்கள் பண்ணி அதை டிஸ்டர்ப் பண்ணது மட்டும் கிடையாது, உங்களுக்கு பிறவியில் பட்ட துன்பங்களெல்லாம் அங்கே இருக்குதுங்க.
வலிக்குது. சில பேர் காரணம் இல்லாமல் அழுவாங்க, தூக்கும்போது உளருவாங்க, ஊந்த மாதிரியான நினைப்பெல்லாம் இருக்கும், ஆழ்ந்த தூக்கத்துக்கே போக முடியாத ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்கும். நீங்களாக ஃப்ரீயாக போனாலும் அங்கே என்ன இருக்குது ஏற்கனவே? ஏன்னா நீங்கள் ஜென்ம ஜென்மமாக அனுபவித்த கஷ்டங்கள்லாம் எங்கே இருக்குது? அங்கே ஏற்கனவே காத்துனுக்குது. வாப்பா அங்கே பேய்ங்கெல்லாம் காத்துங்க. தூங்கினா தானே பேய் பிடிக்கும். பேய் எப்போ அமுக்கும்? ஏன் மூச்சு நிற்கும் போது அமுக்க மாட்டேங்குது இது பேய்? ஏன்னா நான் நல்லா மூச்சு நிற்கிறேன் தாராளமாக, இப்போ வந்து அமுக்கலாம் இல்லை, இப்போ விட்டு விட்டு படுத்துனுக்கிறேன். அப்போ வந்து அதுவும் படு இப்போ தனியாக இருக்கிறேன் வரேன் இந்த ரூமில். இப்போ நீங்கள் நீங்கள் எல்லாம் இருக்கிறீங்க, இத்தனை வாரம் வாரத்தில் மற்ற நாள்லாம் நான் ஒண்டி தானே இருக்கிறேன். அப்போ வந்து அமுக்க வேண்டியது தானே. அப்போல்லாம் அமுக்க மாட்டேங்குதுங்க. போய் அங்கே பொண்டாட்டி புள்ள குடும்பம்லாம் பார்த்துனுக்கிறேன் பத்தியா, அப்போ தான் வந்து அமுக்குது. இந்த பக்கம் பொண்ணு, இந்த பக்கம் பொண்டாட்டி, எதிர புள்ள எல்லாம் பார்த்துக்கிறாங்க. அப்போ அமுக்குது. நியாயமா இது? தனியாக இருக்கும்போது அமுக்க வேண்டியது தானே, மூச்சு நிற்கும் போது அமுக்கல என்ன? நான் கேட்டேன், ஏன் இது மாதிரி நீ இது மாதிரி நைட்டில் நைட்டில் வந்து தூங்கும்போது அமுக்கு தூங்கும்போது தானே நீங்கிற, நீ மூச்சு நிற்கும் போது நீயே இல்லையே, மூச்சு நிற்கும் போது யாரும் இல்லை, நீ மூச்சுன்னு ஒன்றுமே நீ என்ன ஆயிட்ட, உன்னை மறந்த நிலைக்கு போயிட்ட. பாருங்க, தூங்கும்போது தான் நீங்கள் நீங்களாக மாறுறீங்க. தூங்கும்போது தான் நீங்கள் என்ன ஆகுறீங்க, நீங்கள் அப்போ தான் உங்களை பனிஷ் பண்ண முடியும் இயற்கையால் அல்லது நீங்கள் பண்ண பாவத்துக்கு. நீங்கள் மூச்சு நிற்கும் போது நீங்கள் என்ன இல்லை, நீங்கள் இல்லை. அப்போது எழுந்து இந்த உலகத்தில் நடக்கும்போது நம்ம என்ன இல்லை, உண்மையிலேயே வீழ்ச்சிக்கணும் இல்லை. தூங்கும்போது தான் நீங்கள் உண்மையிலேயே வீழ்ச்சிக்கிறீங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, தூங்கும்போது தான் அசல் நீங்கள் வீழ்ச்சிக்கிறீங்க. ஆனால் அங்கேயும் போய் கற்பனை பண்ணியிருந்தா நீங்கள் ஒரிஜினலாக என்ன ஆகலாங்க, வீழ்ச்சிக்கல. அங்கே வீழ்ச்சா தான் உங்களுக்கு ஜென்மம் கடக்க முடியும். எங்கே வீழ்ச்சா தான். அதனால தான் அது இன்னொரு விதமான மெடிடேஷனு, இன்னொன்று விதமான தியானம் அப்படின்னு சொல்கிறோம். அங்கே வீழ்ச்சிங்கன்னா அங்கே உங்களுக்கு பிரச்சனை இருக்குது பாருங்கள் பிறவிலெல்லாம், அது வந்து தானாக போகுது. யாருக்கோ தொல்லை பண்ணுது, ஏதோ பண்ணுதெல்லாம் என்ன ஆகுது, அதையும் கூட சரி பண்ணுறாங்க. நீங்கள் இப்போ படித்தது தப்பு எடுத்து வச்சுக்கலான்றது மட்டும் கிடையாது, பிறவிதோறும் செஞ்ச விஷயங்கள்லாம் இருக்குது பாருங்க, அதுங்களை கூட எங்கே நடக்குது சரி பண்ணுறதுன்றது. அதனால தான் சோம்பர் கெடுப்பார், தூங்குறது நல்லதுன்றாங்க. ஏன் தூங்குறது நல்லதுன்றாங்க? ஏன் தியானம் பண்ண கம்முன்னு உட்காந்துன்னு சொல்கிறான் அப்படின்னா என்ன ஆக போகுது? பிரச்சனைகளெல்லாம் அமைதியாக இருக்கும்போது மட்டும்தான் என்ன ஆகும் உள்ளேருந்து. ஆனால் கொஞ்சம் தியானம் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா கோபம் கொஞ்சம் அதிகமாகும் உங்களுக்கு. ஆனால் தான் நீங்கள் கரெக்டாக தியானம் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். எதுவுமே ஆகணும்னா நீங்கள் சரியாக தியானம் பண்ணல. ஏன் அப்படின்னா எரிச்சலும் இதுவும் வரும். ஏன்னு கேட்டால் அமைதியான ஒரு மனுஷன் தான் யாருன்னா பேசினா சத்தம் கேட்கும். ஏற்கனவே உள்ள ஒரு பெரிய மார்க்கெட்டு, பெரிய எதனா பேசினா கேட்கும் உங்களுக்கு? மீன் மார்க்கெட்டில் எதனா கேட்குமாங்க? கேட்கவே கேட்காது. கொஞ்சம் சைலண்ட் ஆகிட்டா என்ன ஆகிடுவான்? தூரத்தில் எங்கே ஒருத்தர் பேசினா கூட என்ன ஆகுவான்? கேட்கும். அதனால தான் டென்ஷன் ஆகுது. இல்லை என்ன இது வரைக்கும் என்ன இல்லை, மார்க்கெட்டில் பிரச்சனை இல்லை. மார்க்கெட்டில் இருக்கும்போது நம்மளை பார்த்து யா திட்டின்னு நம்மளை பார்த்து திட்டுனுக்குறாங்க ஒருத்தர். புறம்போக்கு டிம்மி வச்சு நீ என்ன பேச்சு பேசுகிறான், அவனை தப்புன்றான் இவனை திருப்புன்றான்னுக்கிறான். ஏன்னா நீங்களாம் வர பேசி கேட்டுனுக்குது எனக்கு. அங்கே ஒருத்தர் திட்டுனுக்குறான், கேட்கவே இல்லை. ஏன்னு நீங்களாம் பேசுறது கேட்டுன்னு சந்தோஷப்பட்டுக்கிறேன், நம்மளை பாராட்டுனுக்குறாங்களேன்ட்டு. அங்கே ஒருத்தர் நைஸாக தூரத்தில் நின்று திட்டுனுக்குறோம், புறம்போக்கு நாய் அச்சகலைன்னு. எனக்கு எப்போ கேட்காது?
நீங்களாம் பேசிட்டு இருந்தாலும் எனக்கு கேட்காது. நீங்களாம் இப்போ அமைதியாகிட்டீங்க. க்ளீனாக கேட்குமா இல்லையா? இப்போ தான் நான் டென்ஷனாக வரேன். யோ, நான் ரொம்ப நேரமாக உன்னை இப்போ தான் நான் திட்டிங்கிறேன், இவ்வளோ நேரமாக வராது கோவம், இப்போ ஏன்டா வந்தது? எதிராளிங்கெல்லாம் கேட்குறாங்க. உங்களுக்கு தியானம் பண்ண ஆரம்பிச்சுன்னா சுற்றி இருக்கிறவங்களாம் கேட்குற கேள்வி தான். யோ நல்லா தானே இந்த முதல்ல கரெக்டாக அந்த மாதிரி அங்கே போன பேர் தான் நீ டென்ஷன் ஆகுற. ஏன்னா உனக்கு இதுக்கு இவ்வளோ நாள் நீ கரெக்டாக இல்லை, நீ இது எங்க மார்க்கெட்டில் இப்போ தனியாக வந்துட்ட, இப்போ நீ பேசினா கேட்குது. அதான் விஷயம். அப்போது தியானம் சரியாக பண்ண என்ன ஆகும்? கொஞ்சம் சூடு சொரணெல்லாம் வரும். முதல்ல என்ன வராது? ஏன்? உணர்ச்சிகளெல்லாம் செத்த நிலையில் ஒன்றுமே இல்லாமல் தூங்குனீங்கன்னா உங்கள் உணர்ச்சிகள் புதுப்பிக்கப்படுது, உங்கள் வயசு புதுப்பிக்கப்படுது, உங்கள் இளமை மீண்டும் திரும்புது. ஒரு மனுஷன் தொப்பை இல்லாமல் இருக்கணும்னா தூங்கணுங்க. ஒரு மனுஷன் தொப்பை இல்லாமல் இருக்கணும்னா என்ன பண்ணணும்? தூங்கணும். தூங்குனா தொப்பை தூங்கு தூங்கி தொப்பை பெருசாயிடுச்சுன்னா பொய். அதெல்லாம் நல்லா தூங்குறவனுக்கு தொப்பை வராது. நல்லா தூங்குனா எப்படி வராது? தொப்பை வராது. தப்பாக சொல்லிக்கிறாங்க. தூங்குனா தொப்பை குறையும். தூங்குனீங்கன்னா உங்க தேகம் கரெக்டாக இருக்கும், குண்டெல்லாம் ஆகாது. பார்த்தீங்கன்னா நிறைய வேலை செய்கிற குண்டாவே ஆகிடுவார். ஏன்னா ஸ்ட்ரெஸ் அதிகம் இருக்குது. அதனால் என்ன ஆகிடாது, மெயின்டைன் ஆகாது. தூங்குனீங்கன்னா மூஞ்சி அழகாகிடும். தூங்கி அந்த எப்படி இருக்கும் மூஞ்சி? நல்லா செம்ம அழகாக இருக்கும். கண்கள்லாம் பளிச்சுன்னு இருக்கும், காது நல்லா கேட்கும். நான் வந்து இங்கே சத்சங்க நடத்தினா ஃபஸ்ட்டெல்லாம் வர மாட்டேன், தூங்கி தான் வருவேன். நல்லா தூங்கி இருந்து. ஏன்னா பேசுறதுக்கு ஆயிரம் விஷயம் இருக்குது, ஆனால் அழகாக இருக்கிறதுக்கு தூக்கம் மட்டும்தான் இருக்குது. பேசுறதுக்கு என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லாமல் வளர்த்து போயிடலாம். எதனா ஒன்று பேசினு கிடக்குன்னு எதுக்கும் பேச எப்படி இருந்தாலும் கம்முன்னு கேட்டுன்னு போறீங்க. நம்ம என்ன பண்ணுங்களா, ஏதோ ஒன்றா பேசிங்க எடுக்கலாம். பட் ஆனால் தூக்கம் தூங்காமல் இருந்தால் வீடியோவில் வந்து அசிங்கமாக தெரியுமே மூஞ்சி. அதுக்காக என்ன பண்ணிருத்தே, தூங்கிருத்து. அப்போது நேர்மையாக உள்ள நீங்கள் வாழணும், சிறப்பாக வாழணும்னா தூக்கம் உங்களுக்கு ஒரு விசேஷம். உறக்கம் அதுக்கு உள்ளே வந்து நிறைய உள்ள அது உள்ள நிறைய ஒன்று ஒன்றும் இருக்குது. தூங்க போன உடனே இது மாதிரிலாம் அமைதியாக உள்ளே போய் படுத்துட்டிங்கன்னா சொப்பனம் வருது, பரவாயில்ல, நிகழ்காலத்தில் நடந்தது வரும். இப்போ நீங்கள் பார்த்ததுலேருந்து கற்பனையாக அது கொஞ்சம் வரும். கடந்த காலத்தில் பிறவியில் இருந்தது அது வரும். எதிர்காலத்தில் வரப்போகிறது அதில் வரும். தூக்கம் ஒரு விசேஷம், யாருக்காகவும் விட்டு கொடுக்காதீங்க. தூங்கத்துக்கு ஒரு டைமை வந்து ஃபிக்ஸ் பண்ணுங்கள். கம்பல்சரி என்ன பண்ணுங்கள், டைம் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் வந்து ஏதோ ஒரு பெரிய ஆர்கனைசேஷனில், கம்பெனியில், ஏதோ நிர்வாகத்தில் நீங்கள் வேலை செய்கிறீங்க, பணம் பண்ணுறது அவசியமாக இருந்தாலும் கூட பணம் ரெண்டாவது இடத்துல வைங்க, தூக்கம் முதல் இடத்துல வைங்க. உங்களுக்கு கட்டாயமாக எட்டு மணி நேரம் ஓய்வு அவசியம். ஆறு மணி நேரம் நீங்கள் ஆழ்ந்த உறக்கம் தூங்கியே ஆகணும். சட்டமாக ஆக்கிங்க. எந்த டைம் கொடுக்கலான்னு பார்த்துங்க. நீங்கள் முன்ன பின்ன கற்பனை பண்ணக்கூடியவராக இருந்தால் வெளியே கற்பனை பண்ணிட்டு போய் படுத்த உடனே முதல்ல நீங்கள் போனோடனே ரித்தம் சரியாக வராது. ஆனால் ரித்தத்தை கண்டுபிடிங்க. ரித்தத்தை கண்டுபிடிங்கன்னாக்கா டைம் கொடுத்து கட்டாயம் பத்துருங்கன்றேன். உங்களுக்கு ஷிஃப்ட்டு மாறினா கூட பரவாயில்ல, அது கூட அது புரிஞ்சுக்கும். உள்ள ஒரு கடிகாரம் இருக்குது, நம்ம உள்ள ஒரு கடிகாரம் இருக்குது. அதை பழக்கப்படுத்திட்டோம்னா அது சூப்பராக வேலை செய்யும்.
எனக்கு கூட இருந்த சில பேருக்கு தெரியும், அலாரம் அடிக்கிறதும் நான் எழுந்துக்கிறதும் ஒன்றா இருக்கும். அலாரம் அடிக்கிறதும் நான் எழுந்துக்கிறதும் அப்படியே அப்படி மிஸ் ஆகாது. அப்படி எழுந்தால் கடிகா கடிகாரத்தை தொடலாம். அது வரைக்கும் தூங்கியிருப்பேன் நான். எது வரைக்கும் முன்னாடி ரெடியாக வந்து இப்போ அலாரம் அடிக்க போதான்னு காத்துன்னா இல்லை, தூங்கிட்டோம் எழுந்துக்கணும்னு போய் அந்த அலாரத்தை இது ஃபோனை பார்த்தா என்ன பண்ணின்னு பார்த்தா அடிக்க ஆரம்பிக்கும், ஆஃப் பண்ண வேண்டியதுதான். அப்படி மேட்சிங் ஆகும். நீங்கள் எனக்கு இல்லை, எல்லாருக்கும் உண்டு இது. எல்லாருக்கும் ரித்தம் மட்டும் நீங்கள் என்ன பண்ணணும் வச்சுக்கணும். டெய்லியும் பத்து மணிக்கு பெட்டுக்கு போயிடுறது முடிவு பண்ணிடணும். ஒரு அரை மணி நேரம் லேட் பண்ணால் எக்ஸ்கியூஸ் கேட்கணும் யார்கிட்ட, ப்ளீஸ் நான் வந்து ஒரு அரை மணி நேரம் எடுத்துக்கிறேன், எனக்கு கொஞ்சம் மன்னிச்சிரு அப்படின்னு அதை கேட்கணும். முன்னாடி எழுந்துக்கணும்னா சொன்னால் எழுந்துருவீங்க. முன்னாடியே நீங்கள் எழுந்துடணும். டெய்லி அஞ்சு மணிக்கு எழுந்துப்பீங்க, இல்லை ஆறு மணிக்கு எழுந்துப்பீங்க, இல்லை ஏழு மணி, ஏதோ ஒரு டைம். நான் வந்து பிரம்ம முகூர்த்தம் அந்த முகூர்த்தம்லாம் நான் பேச வரல, அதெல்லாம் காலம் மாறி போச்சு. எந்த பத்து மணிக்கு எழுந்துப்பீங்க, பன்னெண்டு மணிக்கு எழுந்து, அது விஷயம் இல்லை. பத்து மணிக்கு எழுந்துனா இன்றைக்கி ஒம்பது மணிக்கு எழுந்தணும்னு சொன்னால் எழுந்துப்பீங்க. சொன்னாலும் அதை செய்யும், அதையும் கூட அது பண்ணும். என்ன பண்ணால் அதுக்குள்ளவே அது வந்து தூங்கி அந்த அதுக்குள்ளவே வேலையை செய்ய பார்த்துக்கும். தூக்கத்தை மதிங்க, தூக்கத்தை கூட உறவாடுங்க. தூக்கத்துக்கு ஒரு நேரத்தை கட்டாயம் ஒதுக்குங்க. ஒதுக்கி போய் போய் படுக்கும்போது இடையில எழுந்தால் என்ன பண்ணுங்க, உள்ளே எதனா இயற்கை உபாதை இருந்தால் வெளியே தள்ளுங்க, கொஞ்சம் தண்ணி குடிங்க, திரும்பவும் கடவுளை நினைங்க. கண்ட கஷ்டமாக நினச்சிருக்காரு. பிரச்சனைகளை நினைக்கிறதுனால தீர்வு வரவே வராது. பிரச்சனைகள்லாம் தானாக போயிட்டு நீங்கள் கடவுள் மட்டும் நினைங்க. ஆனால் சாத்தியமான? ஆமாங்க சாத்தியம். உங்கள் பிரச்சனைங்களுக்கு நீங்கள் யோசிக்கிறதுனால சத்தியமாக தீர்வு வரவே வராதுங்க. அது இன்னும் காம்ப்ளிகேட்டட் தான் நீங்கள் பண்ணுவீங்க. அது என்ன ஆயிடுவீங்க, இன்னும் இன்னும் அது மேலே நீங்கள் தீவிரமாக உங்கள் சிந்தனை போட போட என்ன ஆகினே இருக்கும், அது பிரச்சனை வெறும் வளர்ந்துனே இருக்கும். அதை அப்படியே விட்டுடுங்க. இறைவன் பால் வச்சுட்டு எல்லாத்தையும் எதுவும் நம்புது இல்லை. நீங்கள் எதனா எடுத்துன்னு வந்தீங்களா? உங்களுக்கு நீங்கள் எதனா எடுத்துன்னு போக போகிறீங்களா? ஏன்னா இந்த உடம்பு நீங்கள் இல்லைன்னு புரிஞ்சிச்சுன்னா, இங்கே வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த உடம்பு மட்டும் நீங்கள் இல்லை, உடம்புல நீங்கள் இருக்கிறீங்க. அப்படி புரிஞ்சிச்சுன்னா என்ன இல்லை, இது ஒரு விஷயம் இல்லை. அப்படி புரிஞ்சிச்சுன்னா நீங்கள் எதுவும் எடுத்துன்னு வரல. அப்போ ஸ்ட்ரெஸ் வந்தால் கூட நீங்கள் என்ன பண்ணலாம், ஈஸியாக ஹேண்டில் பண்ணலாம். ஏன் உங்களுக்கு ஒழுக்கன்ற பேரில் எதுவும் ஒன்றா இல்லை, கட்டுப்பாடு எதுவும் இல்லை. எது உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக அதை போக்கிடுங்க. உங்கள் வீட்டில் கறி சமைக்க மாட்டாங்க, ஆனால் உங்களுக்கு கறி ஆர்வமாக இருக்குது. ஏன்னா நீங்கள் ஸ்கூல் படிக்கும்போது டெய்லியும் ஒரு பொண்ணு, முஸ்லீம் பொண்ணு, டெய்லியும் பிரியாணி கொடுத்தா பழகிட்டீங்க. ஆனால் உங்கள் வீட்டில் என்ன பண்ண மாட்டாங்க, கறி சமைக்க மாட்டாங்க. இப்போ கல்யாணம் ஆயிடுச்சு, உங்களுக்கு வந்து உள்ள கறி சாப்பிடணுன்ற எண்ணம் வந்தால் தூக்கம் வராது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது அந்த எசன்ஸ் உள்ளே உங்களுக்கு போயிடுச்சு, பிளட்டில் கலந்துருக்குது, அதுலேருந்து மீட்லேருந்து எடுத்த எடுக்கப்பட்ட உள்ள என்னென்ன ஜூஸ் எல்லாம் இருந்ததோ அது உங்களுக்கு உடம்பு கேட்குது. உடம்பு கேட்கறதுனால நீங்கள் என்ன ஆகல, தூங்கலை. சாதாரண விஷயம் போல் இருக்கும். நீட்டாக போங்க, பிரியாணி போய் வாங்கி சாப்பிடுங்க, யாருக்கும் தெரியாமல்.
என்ன பண்ணுங்க, நீட்டாக போய் ஹோட்டலில் புக் பண்ணி, இல்லை த ரகசியமாக தெரிஞ்சிச்சுன்னா என்ன பண்ணுறது, ரகசியமாக வச்சுக்கலான்னு பார்த்தேன், நீ ஏன் கக்கு சொல்ல வந்துட்டேன்னு கேளுங்க. இல்லை யோசிச்சு யோசிச்சு சிரிக்க வேண்டியது இல்லை.
ஃபர்ஸ்ட் புரியல.
ஃபஸ்ட்டு புரியல பார்த்துங்க, அம்மா படிக்காத போது தான் புரிஞ்சுது. அப்போ என்ன இது தப்பு யாருது? உண்டு. என்னையா கண்ணக்கோல் வச்சுன்னு பார்த்துக்கிறேன், நான் அதுக்கு வரல. முதல்ல நீங்கள் யாருக்கு வரல? யாருக்கோ நீங்கள் நல்லவராக இருக்கிறதுக்கு சத்தியமாக நீங்கள் வரவே இல்லை. இதை திரும்ப திரும்ப நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் யாருக்குன்னா நல்லவங்களாக இருக்கிறதுக்கு வரல, உங்களுக்கு நீங்கள் நல்லவங்களாக இருக்கிறதுக்கு கட்டாயம். உங்களுக்கு நேர்மையாக இருக்க வேண்டியது ரொம்ப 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 அவசியம். உங்களை மீறிய ஒரு ஒரு நல்லவன் இந்த உலகத்தில் கிடையவே கிடையாது. உங்களுக்கு சர்டிஃபிகேட் பண்ணுறதுக்கு எவனுக்கும் தகுதி கிடையாதுங்க. நீங்கள் தப்புன்னு சொல்கிறதுக்கு தகுதி இந்த உலகத்தில் எவனுக்குமே கிடையாது. எவனா ஒரு கூட்டணுவாங்க, ஊரில் ஒரு யோகியனை கண்டா ஓடி போய் என்னிடம் கொண்டா. எவனா ஒருத்தன் யோகியன் தான் கூட்டணுவாங்க, நான் பார்க்கலாம். காமராஜ் யோகியன்றாரா கூப்பிடுங்க பார்க்கலாம், பேசி பார்த்துடலாம். வள்ளலார் யோகியன்றாரா கூப்பிட்டு பார்த்துடலாம். தம்பி நீ ஆம்பளை தானா அப்படின்னு முதல்ல கேட்டுடலாம். அப்புறமா என்ன ஆகிடும் பிரச்சனை நமக்கு தீந்துடும். ஆமா நமக்கு என்ன இல்லை, ஆனால் சர்டிஃபிகேட்டுக்காக நம்ம வாழல. ஆனால் நாமளை திருப்தி பத்துறதுக்கு தான் இந்த பூமி என்ன பண்ணிருக்குது நமக்கு சந்தர்ப்பம். இந்த மாதிரி நிறைவான ஒரு மனுஷன் திருட மாட்டான், பொய் சொல்ல மாட்டான். அவங்ககிட்ட இருந்து வரதுக்கு பேர் தான் நேர்மை. அவங்ககிட்ட நீ போய் என்ன பண்ண வேண்டியது இல்லை, சார் கொஞ்சம் ப்ளீஸ் நேர்மையாக இருங்க அப்படின்னு நின்னுங்க. இந்த ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்குற மாதிரி நின்னுங்க முடியும். அப்படி வாழ்க்கை இல்லை. என்ன செய்யுது மூஞ்சி எவ்வளோ தாயா இல்லை, நீ என்ன பண்ணாலும் ஒன்றும் பண்ண ஒன்றும் பண்ண முடியுமா? அது ஷேப்பே இவ்வளோ தான், ஒன்றும் செய்ய முடியாது சாமி. அசிங்கமாகறன்றதுக்காக நடிக்காமையா போயிட்டு இருக்கிறான். நம்ம பார்த்து பார்த்து அவன் அழகு நம்ம சொல்லி சொல்லி அழகுனா அப்படி இருக்கும்னு உணர்வு முடிஞ்சு அதே மாதிரி இருந்தால் நம்ம ரசிக்க மாட்டேன்றோம். நம்மக்கிட்ட இருக்கிற ஆபத்துங்களாம் அது. அழகுக்கு நம்ம இலக்கணம் கண்டுபிடிச்சோம். அதே மாதிரி ஒரு மனுஷன் இல்லைன்னா அழகு இல்லை நம்ம நினச்சிக்கிறோம். பழகி பாருங்கள், எல்லா மனுஷனுமே அழகாக இருப்பான். பழகுனா எப்படி இருக்கும்? மனிதன் அழகாக இருப்பான். பார்க்கறதுனால ஒரு மனிதன் கரடுமுரடாக இருக்கிறான் அப்படின்னு நம்ம என்ன பண்ண முடியாது, ஒரு முடிவுக்கு வர முடியாது. பார்க்க ஸோ பழக பழக சில பேர் நல்லா இருப்பாங்க, சார் பார்த்தா நல்லா இருப்பாங்க. சில பேர் பழக பழக அப்படி தானே படம். யார் யாரோ பேசுகிறார், யாருமா அது தனுஷ். அந்த மாதிரி வந்து நம்ம பார்த்துக்கணும். தூக்கத்தை யாருக்கும் விட்டு கொடுக்காதீங்க. டைம் வச்சுக்கோங்க. ரிதத்தில் போய் ஒழுங்காக ரிதத்தில் எழுந்துக்க முடியும். இடையில பகல் பொழுதில் இடையில கூட டைம் வச்சா தூங்குங்க. பகல் பொழுதில் டைம் வச்சா என்ன பண்ணுங்க, கொஞ்சம் டைம் கிடைச்சா தூங்குங்க. நல்லா உண்ட மயக்கம் தொண்டனுக்கும் உண்டு, கொஞ்சம் தூங்குங்க. ஓய்வு, மூளைக்கு எவ்வளோ தூரம் நீங்கள் ஓய்வு கொடுக்குறீங்களோ அவ்வளோ தூரம் நீங்கள் அறிவாளி. நீங்கள் நினச்சிக்காதீங்க மூளைக்கு வேலை கொடுத்தா அறிவாளின்ட்டு, ஓய்வு கொடுத்தா அறிவாளி. சிந்திக்கிறதுனால தான் ஒருத்தன் முட்டாள். நான் ஏற்கனவே பேசிட்டேன். ஒருத்தன் எப்போ முட்டாளாகிறான்? சிந்திச்சா தான். சிந்திக்காத முட்டாளாக இருப்பானா? எதுவுமே தெரியாது சாமி, மண்ணு மாதிரி இருக்கும், அது போய் எப்படி முட்டாளாக இருக்க முடியும்? ஒன்று செய்தவன் எப்படி முட்டாளாக இருக்க முடியும்? தப்பாக செய்கிறவன் தான் முட்டாள். ஒன்றும் செய்தவன் முட்டாளா? ஒன்றும் செய்த எதுவுமே செய்யல ஒருத்தர் கம்முனுக்கிறாரு முட்டாளா அவரு? ஏன்?
ஒன்றுமே செய்யலையே அவரு. எதனா செஞ்சாதான் ஒரு முட்டாளா அறிவாளியான்ற ஒரு முடிவுக்கு நம்மளால வர முடியுது. அப்போ ஒன்றுமே செய்யலாம் முட்டாளா மட்டும்ன்றது இல்லை, முட்டாளா மட்டும் ஆகிறது இல்லை, ஞானியாகவும் நீங்கள் ஆயிடலாம். ஒன்றுமே செய்யலாம் என்ன ஆயிடலாம், ஞானியா ஆயிடலாம். சாதாரண விஷயமா அப்படின்னா ஆமாம், சும்மா இருப்பது. இன்னைக்கு வருமா நாளைக்கு வருமா பின் எனி தான் வருமோ தெரியலையே சாமி, சும்மா இருக்கிற சுகம்னு ஒருத்தன் கேட்டு போட்டான். என் ஸ்டைலில் இல்லை, அவர் வேறு ஸ்டைலில் கேட்டுக்கிறார். இன்று வருமோ நாளை வருமோ பின் என்று வருமோ, சும்மா இருக்கும். டெய்லியும் தூங்கும்போது நீங்கள் சும்மா தானே இருக்கிறீங்க. அவர் ஏன் நாளைக்கு வருமா இன்னைக்கு வருமா கேட்டால் விழிப்புலேயும் அந்த சும்மாவை எத்தனை வந்துட முடியுமா அப்படின்னு பார்க்குறாங்க. எத்தனை வந்துருங்க. உள்ள தொந்த தொன்னு பேசுறது என்ன பண்ணுங்க, அட்லீஸ்ட் அங்கேனா வெளியே தான் பேசிங்க. நீங்கள் பெட்ரூம் அதான் சொல்கிறேன், படுத்துட்டு யோசிக்க ஆரம்பித்தா என்ன ஆகிடும்? விடிய விடிய நோ சான்ஸ், நிறுத்தவே முடியாது. அங்கே தான் கம்ஃபர்டபிலிட்டி. நல்லா பெட்லாம் போட்டு பார்த்துட்டு நீங்கள் உள்ளே வந்து தம்பி கார்த்திக் என்னப்பா யோசிச்சுக்கிறேன், யாரும் கேட்க முடியாது. ஆனால் வெளியே கேட்க போகிறதே இல்லை. அட்லீஸ்ட் கனவுனா கூட விட்றான் அட்ரா புட்றான்னு கேட்டு கத்தலாம். இது கனவும் இல்லை, என்ன செய்ய முடியாது. கனவு இருந்தால் கூட என்ன ஆகிடும்? அவங்க பார்த்துங்களா சில பேர் எவ்வளோமா போய் தட்டினோன்னே யாரும் அவங்க மாதிரி இருந்தது. நான் உன்னை எவ்வளோ வாட்டியுமே கூப்பிட்டுக்கிறேன், நீ ஏதுக்கே மாட்டேன்ற, நீ ஏங்க என்ன கூப்பிட்டேன்? இல்லை நான் கூப்பிட்டேன் உனக்கு கேட்கவே இல்லை. இல்லை ஊ தான் கேட்டுச்சு. ஆனால் நான் நல்லா பேசுன மாதிரி இருக்கும் நமக்கு. நமக்கு எப்படி இருக்கும் அனுபவிக்கிறதுக்கு எப்படி இருக்கும்? நிதமாக அப்படியே வசந்து வசந்துன்னு கத்துற மாதிரி இருக்கும். என்ன வசந்துக்கு காதையே கேட்க மாட்டேங்குது, டேமேஜ் பீஸ் புழுகுதே. நான் ஆமாம் அவராக எப்படியோ கேட்டு கேட்டு படுக்க போகும்போது கட்டாயம் காலை கழுவுங்க. படுக்க போகும்போது உங்கள் பாதத்தை நல்லா கழுவுங்க. காலை நல்லா தேய்ச்சி சோப் போட்டு கூட கழுவ முடிஞ்சால் கழுவுங்க. நல்லா பாதத்தை சுத்தமாக கழுவிட்டு படுங்க. படுக்கை அறையாக அமைதியாக வச்சுக்கோங்க. நல்ல வாசனை பொருள் பிடிக்குதுன்னா வச்சுக்கோங்க. நிறைய பேருக்கு அலர்ஜி எல்லாம் இருக்குது, நம்ம ஒன்றும் செய்யறதுக்கு இல்லை, அதை பார்த்துக்கோங்க. மாத்திரை மருந்துகளில் தூங்குறது தூக்கம் இல்லவே இல்லை, தவிர்த்துருங்க. போதையில் சில பேர் தூங்குவாங்க, நிறைய பிரச்சனை ஆயிடுச்சுன்னா தண்ணி புல் கட்டு அதெல்லாம் தப்பு, அது தூக்கம் கிடையாது. தண்ணி எப்படி அடிக்கணும்னா நல்லா இப்போ குஷ்டு குஷ்டு குழந்தைங்களா கூட ஜாலியாக எடுத்து குடிக்கணும். ஆமாம், குஷ்டு போய் பத்துக்கிறதுக்கு எது குடிக்கிறது? குடிச்சா எப்படி எதுக்குப்பா குடிக்கணும்? நல்லா குடிச்சிட்டு போய் கொர்றன்னு என்ன இது நல்லா இருக்குது, அதுக்கெல்லாம் குடிக்கக்கூடாது. குடிச்சா எப்படி இருக்கணும்? நல்லா பேசுறதுக்கு சந்தோஷமா இருக்குது குடிக்கணும். குடிச்சா அப்போ வந்து நம்ம பேச முடியும்ட்டு. நல்லா பேச தெரிஞ்சும் குடிச்சாலும் ஒரே மாதிரி தான் பேசுவோம். அதனால நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. நம்மளாம் நல்லா குடிச்சிட்டு தான் நல்லா தான்.